Doctor SK. Sami Thevar ஆகிய என்னால் நமது முக்குலத்தோர் மக்களுக்கு, கள்ளர், மறவர், அகமுடையார் என சொந்தங்களுக்கு, நான் ஒரு மறவராக இருந்தாலும் தேவர் என்ற உயரிய லட்சியத்தோடும் உன்னத பண்போடும் பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களின் மேல் எனக்கு ஏற்பட்ட ஈடுபாடால் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக அவர் நினைத்து வாழ்ந்தார். நானோ நான் பிறந்த தேவர் இனமும் எனக்கான நல் வழிகளை ஏற்படுத்தி கொடுத்த இந்து மதமும் எனது உடலாகவும் உயிர் மூச்சாகவும் நினைக்கிறேன். அந்த ஒரு காரணத்தினால தான் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் ஆண்ட பரம்பரையாக இருந்த நம்மை பல்வேறு சட்டங்களை புகுத்தி, அதாவது குற்றப்பரம்பரை சட்டம்லேருந்து எல்லா சட்டங்களையும் புகுத்தி நமது ஒற்றுமைகளை குலைத்து நம்மிடம் இருந்த ஆட்சி அதிகார ஆளுமை அத்தனையுமே பறித்து கொண்டான். சுதந்திரத்திற்கு அயரா பாடுபட்டது தேவரினம். தென்னகத்தை பொறுத்தளவில் இந்தியாவில் எவ்வளவோ ஜாதி மக்கள் வந்து போராடி இருக்காங்க சுதந்திரத்துக்காக, தன் இன்னுயிரை துச்சமாக நினைத்து போராடி இருக்கிறார்கள். அதில் தென்னகத்திலிருந்து பெறப்பட்ட கூட்டம் தான் அதிகமான கூட்டம். அதே மாதிரி அங்கங்கே நார்த் இந்தியாவில் ஜாட், ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தேவர் தாக்கூர் அந்த தேவரை ஒட்டி தான் எல்லாமே வரும். அதனால் நாமெல்லாம் வந்து பிறவியிலே போர் வீரர்கள், பிறரை பாதுகாக்க தெரிந்தவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட நம்ம சுதந்திரத்துக்காக எந்த இனம் போராட்டுச்சோ அந்த இனம் மீண்டும் இந்த சுதந்திர இந்தியாவில் ஆண்டக்கூடாதுடா, வெள்ளைக்காரங்கிட்ட எப்படி அடிமையாக இருந்தீங்களோ அதே மாதிரி நம்ம நம்ம யார் நம்ம ஆண்டே ஆண்டே அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து போட்டுக்கிட்டு இருந்தானோ அந்த அடிமை கூட்டம் இவங்க ஆளணும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் தான் திமுக கொடுக்கப்பட்ட அக்ரிமெண்ட். அதாவது திராவிட கழகம் பெரியார்ட்ட கொடுத்த அக்ரிமெண்ட். அட் என்னைக்காசு தேவர் வந்து ஒரு மாபெரும் லீடராக ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக வந்த அவரை தூக்கி பாதுகாவல் தடை சட்டம் தூக்கி உள்ளே வச்சு ப்ரிவென்டிவ் டிடென்ஷனில் உள்ளே உட்கார வச்சு கொலை குற்றத்தையும் அவர் மேலே சுமத்தி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலே முழுமையாக ஜெயிலில் இருந்திருக்காங்க முத்துராமலிங்க தேவரையா.
எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இந்த சட்டத்தை போட்டு தான் அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை காலியே பண்ணாங்க. ஆனால் நம்மிடம் இருந்த அன்னைக்கு இருந்த வீரம், நம்மிடம் இருந்த அந்த அன்னைக்கு இருந்த ஒரு எழுச்சி நம்மால் போதிய அளவிற்கு அந்த சட்டம் சார்ந்த துறைகளில் படிக்காம போயிட்டோம். அதனால ஏற்பட்ட பின்விளைவு தான் ஆங்கிலேயன் கொடுத்த அக்ரிமெண்ட்டை அப்படியே திமுக திகான்னு சொல்லி எல்லாரும் ஃபாலோ பண்ணி இந்த நிமிஷம் வரைக்கும் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த மக்கள், தேவரின மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் அவங்க கீழே, அவங்க ஆட்சி கீழே வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாக வாழ வேண்டிய கூட்டம் நம்ம. இது சின்ன குழந்தையிலே எனக்கு ஒரு பத்திக்கிட்டு இருந்துச்சு இந்த மாதிரியான விஷயங்கள். அது யாரும் சொல்லித்தரல, தானாக வந்ததுதான். என் இனம் அங்கங்கே கஷ்டப்படும் போது எனக்குள்ள வந்து ஒரு உணர்வு, இவங்களை கஷ்டப்படுத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் 2008 சட்டக்கல்லூரி பிரச்சனை வந்தப்போ யாரு இதுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. சட்டக்கல்லூரி பக்கத்திலே நீதிமன்றம், துணிச்சலா பயங்கர கொடூர ஆயுதங்களை வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. யாரை? தேவர் இனத்தை சேர்ந்த பசங்க, இன்னும் பிற ஜாதி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களை கொள்ளவெறி தாக்குதல் பண்றாங்க. கண்டும் காணாம காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஏதோ இப்போ நாங்குநேரி இல்லை ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு 2 மாணவர்களை லேசாக கத்தியை எடுத்து குத்திட்டாங்க, ரத்தம் வந்துருச்சாமா. அதுக்கு முதலமைச்சரே பதறி போய் அவர் புள்ளையவே போட்டு தள்ளிட்டாங்க மாதிரி. அதாவது அந்த ஒரு பாங்குல ஒட்டுமொத்தமா போய் ஓல ஓல் ஓல் ஓல்னு அழுகுறாங்க. இது எதுக்கு இந்த இடத்துல இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, முதல்வர் கூப்பிட்டு ஆறுதல் சொல்ல வேண்டிய அளவுக்கு வந்து ஒரு சின்ன மாணவர்களுக்கு பிரச்சனை இருக்கு. இங்கே அடி அடின்னு அடிச்சு உயிர் போற அளவுக்கு ஐசியூல அட்மிட் பண்ணா கூட கேட்க நாதி இல்லை. அப்பதான் நான் நினைச்சேன் இதை நம்ம கேட்கக்கூடாதுன்னு. கேட்டால் பிரச்சனை வரும், வரத்தான் செய்யும். அது எப்படி வராமல் இருக்கும்? பிரச்சனையை பார்த்து பயப்படுற கூட்டம் இல்லையே நம்ம. உயிரே போனாலும் மயிரே ஆச்சுங்கிற கூடிய கூட்டம். அப்படி இருந்தனால தானே சுதந்திரத்துக்காக போராடணும். எத்தனை பேர் தன் இன்னுயிரை துச்சமா தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த சுதந்திரத்தை அனுபவிக்க வேண்டிய பரம்பரை எந்த பரம்பரைனா முக்குளத்தோட பரம்பரை. கள்ளர் மறவர் அகமுடையா இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்மகிட்ட ஒற்றுமை இல்லை, நல்ல தலைவர்கள் இல்லை, வழி நடத்தக்கூடிய கெப்பாசிட்டியான லீடர் கிடையாது. அதனால ஊர் போறவன் வர்றவன் எல்லாம் நம்மளை வந்து ஏச்சு பேச்சு என்னென்னமோ பேசுறாங்க. சமூக வலைதளம்லாம் திறந்து பார்க்க முடியல. சமூக வலைதளங்களை விட்டு விலகி போற அளவுக்கு வந்து என் மனநிலையெல்லாம், ஏன்னா பார்த்து நம்மளால சும்மா இருக்க முடியல. நீங்க எப்படியோ கண்டும் காணாம கடந்து போக கத்துக்கிட்டீங்க. அந்த மாதிரியான சங்கடங்கள் வரும்போது துணிஞ்சு இறங்கணும்.
போராடும் போது தான் ஒரு வெறி பிடிச்ச மிருகம் இந்த சட்ட போராட்டத்தை இவன் மட்டும் எங்கேருந்து ஆம்பளை பிறந்தான், இத்தனை முக்குளத்துல இத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்க, இத்தனை பேரும் பொட்டத்தனமாக ஒதுங்கி நிற்கும் போது இவன் மட்டும் எப்படி இந்த மாதிரி தில்லா எதிர்த்து அரசாங்கத்தை எதிர்த்து மாநில மனித உரிமை ஆணையத்தை எதிர்த்து நிற்கிறானே, இவனை தூக்கி எதா பண்ணணும், மிரட்டணும், கொலை பண்ணணும், எல்லாம் பண்ணு, இவனை யாரா வேணான்னு சொன்னது விடுவோமா? அதுக்கு பயந்தாலும் நம்ம நெத்தி போட்டில் வச்சு பார்த்தான். கன் எடுத்து அருண் ஐபிஎஸ் நெத்தி போட்டில் ஒரு ட்ரிகர் தாண்டா அமுக்குனா போயிடும், அமுக்கி பாடு அப்புறம் தான் நான் யாருன்னு ஒன்று தெரியும், அதுக்கு வரைக்கும் எப்படி எனக்கு தெரியும், இப்போ உன் கஸ்டடியில் இருக்குன்னு தெரியும், அமுக்கி பாரு அப்புறம் தெரியும் அப்படின்னு சொன்னேன். எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, அதையெல்லாம் தாண்டி அவங்கள் போட்ட திட்டம் சதி எல்லாத்தையும் முறியடிச்சு உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்த KG Balakrishnan அவர்கள், யாரு? உச்ச நீதிமன்றம் தான் இருக்கிற பெரிய உயரிய பதவி, அதுல இருந்த தலைமை நீதிபதி, தேசிய மனித உரிமை ஆணையத்தோட தலைவர், அவர் உத்தரவில் அருண் ஐபிஎஸ் பேரை குறிப்பிட்டே சொல்லியிருக்கார். அருண் ஐபிஎஸ் ஒரு குற்றவாளி, அவன் மீது தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாமி தேவரை நீங்க பண்ண அந்த இதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணும், அதனால மேலும் அந்த அரசாங்கம் 15,000 காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாரு. 15,000 காம்பன்சேஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் சிக்கல் ஏன் இருக்குன்னா, எல்லாம் சேர்ந்து தானே பண்ணணும், ஒருத்தன் மட்டும் எப்படி பலி கொடுக்கறது? இவன் மேல நடவடிக்கை எடுத்து அவன் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவானே, இவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான்னு சொல்லிட்டு, அதனால அவனை காப்பாத்துறதுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு போராடுறாங்க. அதாவது பல வருட காலங்களாக பிஎஸ்ஓ இருந்ததை ஜஸ்ட் லைக் that நம்ம அந்த இனி நம் கட்சின்னு அரசியல் ஆரம்பிச்சு அதை ஒரு மீட்டிங் தானே போட்டோம் அன்னைக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே. மீட்டிங் அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு போலீஸ் பாதுகாப்பு இருந்து வித்ட்ரா பண்றாங்க. கேட்டா அது காரணம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், போலீஸை எனக்கு எடுபடி வேலை செய்ய சொல்றேன்னா, இதுதான் அவன் சொல்ற காரணம். போலீஸ் எடுத்தது காரணம் என்னன்னா அதான் சொல்றேன். நம்மளே ஊருக்கே பாதுகாப்பு கொடுக்குறவங்க நமக்கு என்ன பாதுகாப்பு நீங்க சொல்லுங்க? ஊருக்கே ஒரு பாதுகாவலைன்னா தேவரினத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் இருப்பான். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்க எல்லாம் கொடுக்க வேணாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். பட் எதுக்காக இதை உங்களுக்கு பதிய வைக்கிறேன் அப்படின்னா, இது யாரும் சொல்லி கொடுக்கல, நேச்சராக கொடுத்தது. நேச்சராக நமக்கு இருக்க அந்த அந்தஸ்து, நமக்கு இருக்க படிப்பு, நமக்கு இருக்க கௌரவத்துக்கு கொடுத்தது. சரியா? நமக்கான ஒரு முக்கியத்துவத்துக்கு கொடுத்தது. நீ எடுத்தனா அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன், அதையும் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இவர் சும்மாவே விட்டு அடிப்பாரு, இறங்கி இறங்கி ஏறி ஏறி அடிப்பார். இப்போ அரசியலில் வர்றாரு, என்ன பண்ண போறாரோ? நம்ம ஆண்டே போட்டுக்கிற பரம்பரையை பேண்டே ஆக்குருவாரு, பேண்டு பேண்டு பேலை வச்சாலும் பேலை வைப்பாரேன்ற ஒரு பயம் வந்துச்சு எல்லா பயலுக்கும். ஆனால் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் முக்குலத்தோர் சொந்தங்களே, நீங்கள் எத்தனையோ தலைவர்களை பார்த்துருப்பீங்க, உங்கள் பக்கத்துலேயே எத்தனையோ பேர் இருப்பாங்க. நான் யாரையும் குறை சொல்லலை. ஒரு தடவை ஒரு ஆதரவு கொடுங்க, ஓப்பனாக கேட்குறேன், ஒரு தடவை ஒரு ஆதரவு கொடுங்க. உங்கள் அத்தனை பேரையும் ஆளை வச்சுட்டு இந்த மண், தமிழ் மண், நம்ம முப்பாட்டைங்க மண், நம்ம ஆண்ட மண், திருப்பி ஒரு தடவை ஆளை வச்சுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு, எனக்கு 1008 வேலை கிடக்கு, பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். ஒரு தடவை ஈகோ விட்டுவிட்டு உங்களோட அந்த நானா நீயா நீயாளா நான் பெரியாளா அப்படின்னு போட்டி போகிறத கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒன்றிணைஞ்சு பார்ப்போமா? அவங்க எல்லாம் ஒன்றிணைஞ்சு எப்படி அடிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? இதே என்கவுண்டர் நம்ம தேவர் பசங்களை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதை விட கொடூர குற்றவாளிகள்லாம் வெளியில சும்மா ஜாலியாக சுற்றிட்டு தராங்க. ஆனால் தேவர் பரம்பரையில் பிறந்த தப்பா, கள்ளர் மறவர் அகமுடையார பிறந்த தப்பா என்கவுண்டர் போட்டால் கேட்கக்கூட நாதி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஆளுங்களை வச்சு நம்மளை கொல்றாங்க, நம்மளை குழி பறிக்கிறாங்க. இந்த நிலை எப்போ மாறுறது? என்று மாறும்? சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்த பரம்பரை இன்னைக்கு சோத்துக்கு பிச்சை எடுக்கிறத பார்க்கும்போது எனக்கு வயிறா எரியுது. ரேஷன் அரிசி வாங்கிட்டு சோத்துக்காக வெளிநாட்டில் போய் கண்டவன்ட்ட வந்து அடிமையா நின்று சம்பாரிச்சு, இவன் எவனோ அவங்க வந்து அண்டை வந்தவன் ஒண்டை வந்தவன்லாம் இன்னைக்கு நம்மள ஆட்சி கட்டில் உட்காந்துக்கிட்டு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு சத்தியமா சொல்றேன், சாப்பிட்றது சாப்பாடு இல்லை, உறக்கிறது உறக்கமா இல்லை, எதுவுமே எனக்கு வந்து ஒரு நிம்மதியே இல்லை. இப்படி வந்து நம்ம மக்கள் கஷ்டப்படுறாங்களே, ஒரு சின்ன இதுக்காக போய் அப்படியே பிச்சைக்காரனாட்டம் போய் நிற்கிறாங்களே, ஒரு பதவி ஒரு ஒரு பணம் அப்படி போய் நிற்கிறாங்களே, இப்படி நம்ம இனத்தை போய் அடமானம் வைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பல பேர் மேலே பல கோபங்கள் என்கிட்ட இருக்குதுங்க. சில பேர் எனக்கு நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க, ஐயா நீங்கள் அந்த கோமா பேசுறத விடுங்க, எப்படியா இருக்க முடியும், அதான் வயிறு எரியுது எனக்கு. அதாவது நான் வந்து இதை வச்சு சம்பாதிக்கணும், இதை வச்சு பொழ பொழைக்கணும், உங்களை கூட்டத்தை சேர்த்து தான் வந்து மாசை காட்டணும்னு அந்த மாதிரி இருந்தேன்னா நான் வந்து இறங்கி பேசலாம். ஆனால் என் இனம் அழிஞ்சு கொண்டு இருக்கிறது. என் இனத்தில் பிறந்த பெண்கள் எல்லாம் வந்து சூறையாடப்பட்டு என் இன பெண்களை குறிவைத்து கலப்பு திருமணம் என்ற பேரில் வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்கான். அதையும் கடந்து போறாங்க நிறைய பேர். எனக்கு என்னமோ தாங்கலை. ஏன்னா இது வந்து ஜாதி இல்லைன்னு சொல்றான், சமத்துவம்னு சொல்றான். ஆனா அவன் ஜாதி சலுகையை வச்சுதான் எல்லா வேலையும் செய்யறான். அரசு பதவி வாங்குறான், அரசு சலுகையை வாங்குறான். ஒரு சின்ன கதை படித்தேன். நம்ம ஜாதியில பிறந்த ஒரு பையன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான், அதை விட மார்க் கம்மியாக வாங்கியிருக்கான். அவங்க அப்பா தான் காரில் வர்றாங்க. அந்த இடத்துல வந்து இது நடக்குது, எது நடக்குது, கவுன்சிலிங் நடக்குது. கவுன்சிலிங்கில் வந்து அவன் தேர்ச்சி பெற்றான், அவனுக்கு சீட்டு கிடச்சிருச்சு. மரியாதை கொடுத்து அந்த பிரின்சிபல் அவனுக்கு சீட்டு கொடுத்து அனுப்புறாரு. இவன் அவனை விட படித்து மார்க் அதிகமாக வாங்கியிருக்கான்.
முக்குளத்தில் தேவர் இனத்தில் பிறந்த ஒரு பையன் படித்து மார்க் அதிகமாக ஏழையாக இருக்கான். அவங்க அப்பா போய் கேட்குறாரு, ஐயா இந்த ஒரே பள்ளிக்கூடத்துலாம் படித்தாங்க, அவன் இவன் என் பையனை விட மார்க் 200 மார்க் கம்மியாக வாங்கியிருக்கான், அவனும் சீட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்களே, என்ன என் பையனுக்கு சீட்டு கொடு? இல்லையா அவன் எஸ்சி, அதனால் அவனுக்கு வந்து மார்க்கு கட் ஆஃப் மார்க்கு கம்மி, அதனால் சீட்டு கொடுத்துருவோம். உங்கள் பையனுக்கு சீட்டு கிடைக்கிறது கஷ்டம்தான், ஏன்னா உங்கள் பையன்லாம் வந்து இந்த மாதிரி பேக்வேர்டு கம்யூனிட்டியில் வர்றதுனால ரொம்ப நேரம் ஆகும், கவுன்சிலிங் முடிஞ்சாலும் சீட்டு கிடைக்காது உங்களுக்கு, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னார். அவர் வயிறு எரிஞ்சு அவங்க அந்த அப்பா அழுதாராம். அது பார்க்கும்போது எனக்கு வந்து மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். ஒவ்வொரு பெத்தவங்களுக்கும் அப்படி தானே இருக்கும். இதே நம்ம ஆண்டோம்னா நமக்கு போக மிச்சம் தானே உங்களுக்கும் சொல்லலாம்ல, அதிகாரம் நம்மகிட்ட இருக்குல்ல. நீங்க எல்லாம் வந்து போதுண்டா, எல்லாம் வந்து பொருளாதார அடிப்படையில் போவேணா, மார்க் அடிப்படையில் வா. என்ன 75 வருஷம் சுதந்திரம் முடிஞ்சு 75 ஆண்டு காலங்கள் ஆயிடுச்சு, இன்னைக்குமா வந்து அதே சலுகையை பயன்படுத்திட்டு ஓடுவீங்க? உண்மையிலே சொல்றேன், முத்துராமலிங்க தேவரையா 55 வருஷம் செத்து போயிட்டாரு. அவர் 55 வருஷத்துல சாகாமல் இருந்திருந்தார் அல்லது உயிர் நீக்காமல் இருந்திருந்தால், சமாதி நிலை அடையாமல் இருந்திருந்தார், நிச்சயமா சொல்றேன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. போராடி இருப்பாரு. ஆனா அவரை போராடவே விடலை. சுதந்திரம் வாங்கின கையோட தூக்கி உள்ள உட்கார வச்சு அவரை கொடுமைப்படுத்தி அவருக்கு உடல்நிலை சரியா இல்லாம கொன்னே போட்டாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தே செத்து போயிட்டாரு. யாரோ ஒருத்தர் அதை பத்தி யோசிக்கிறீங்களா? எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்பாங்க. அவர் ஒரு ஒரு நோயால பாதிக்கப்பட்டார் அப்படின்னா அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோ, எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சிருப்பாரு. யாராவது வெளியில வந்து சொல்றதுக்கு நம்ம மக்கள்லாம் வந்து வீரமான பரம்பரை. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நீங்க பட்ட கஷ்டம் சொல்லக்கூடாது, அது நமக்கு ரொம்ப இழுக்கு. எதையா இழுக்கு? குழந்தைங்களுக்கு சொல்லி வழங்கையா. படிப்புனா இப்படி இருக்கணும், பகுத்தறிவுனா இதுதான் இருக்கணும், அந்த மாதிரி வந்து ஒரு சமூக சேவைனா இப்படித்தான் பிரச்சனைகள் வரும், இதை இப்படிதான் சமாளிக்கணும் சொல்லி வழங்க. தெரியாம வளர்த்து இன்னைக்கு வந்து சண்டியரு நாங்க தான் திமிரு பிடிச்சவங்க சொல்லி வெறும் வாயில வெத்தா பேசுறது ஒண்ணுமே இல்லை. நாம இனி வரும் காலங்கள்லாவது விழிப்புணர்வு பெற்று அறிவாளித்தனமா ஜனநாயக முறையில் சட்டத்திற்கு உட்பட்டு நமக்கான உரிமை வாக்கு, நம்மகிட்ட ஒற்றுமை இருந்தா நம்ம கால் வந்து பிச்சை எடுப்பாங்க வாக்குக்காக. இன்னைக்கு காசை தூக்கி எறிஞ்சா நாய் மாதிரி வந்து நம்ம காலில் நக்கிக்கிட்டு இருப்பாங்கன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கான். அதனாலதான் நமக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை. எனக்கு இதுக்கு மேல பேச முடியல. ஏன்னா நீங்களும் வந்து சரியான ஒத்துழைப்பு கொடுத்து டக்கு டக்கு டக்குன்னு செயல்பட வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு எனக்கு இதெல்லாம் பேச பேச ஆதங்கம் வருது, அழுகுதான் வருது, என்ன ஏன்னா இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. இந்நேரம் பாருங்க, நைட்டு 11 மணி 12 மணிக்கு உட்காந்துட்டு பேசுறேன், எல்லா வேலையும் முடிச்சு விட்டு. தயவு செஞ்சு இனி வரும் காலத்திலேயாவது உணர்வோட கொஞ்சமாவது திருந்தி எழுந்து நான் வர்றேன், உங்களோட நிற்கிறேன், ஏதாவது ஒன்று பண்ணுவோம், விட்டதை மீட்போம். தேவரினம் தொட்டா அந்த விஷயத்தை சர்வசாதாரணமாக விடமாட்டோம், முடிச்சு காட்டுவோம். தேவர் மகனுக்கு பிறந்தவர்கள் வெற்றியை மட்டும்தான் பரிசளிப்போம் என்பதை நாம் இந்த தருணத்தில் இந்த ஆண்டே சபதம் எடுப்போம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.